ஆனானப்பட்ட ஆளுகளே சின்னத்துக்கு தொங்கிட்டு இருக்காங்க. தேர்தல் கமிஷன் எல்லாம் தொங்க விட்டுருச்சு. jayalalitha அம்மையார் அவர்களை குற்றையரும் கொலையருமாக கிடக்கையில் பார்க்காத பாவத்திற்காக OPS அவர்களே பாவம் என்ன மாதிரி தனி சுயேட்சை சின்னத்துக்காக அதுவும் கெஞ்சிக்கிட்டு இருக்காரு. நான் தேர்தல் நிற்க நோக்கமே மத்தியில் ஒரு பாசிச பிசாசாக மோடி அவர்கள் வலம் வந்து கொண்டிருக்கிறார், வேறறுக்கப்பட வேண்டும். முதல்வர் அவர்களை, முன்னாள் முதல்வர்களை தீர்த்து கட்டினதே அவங்க தான். வெளிப்படையாக சொல்லிகிட்டு இருக்கேன். என்ற எல்லா ஆவணங்களும் நானும் கோர்ட்டில் கேஸ் போட்டு வாங்கி வச்சுருக்கேன். இந்த பக்கம் அதிமுக, அந்த பக்கம் பாஜக, ரெண்டு பேரை வீழ்த்தி இந்த தொகுதியில் நான் வெற்றி பெறுவேன். நாம் தமிழரை நான் பயணிச்சிருக்கேன். அவர் ஏதோ ஒரு நியாயமான கோரிக்கையாக நின்றுட்டு இருக்காங்க. அவரோட சின்னமும் பறிக்கப்பட்டு விட்டது தேர்தல் ஆணையத்தால். எனக்கு கூட அந்த விவசாய சின்னம் பரிசீலனைக்கு முத முத டிக் பண்ணியிருப்பேன். ஆனால் எனக்கு மனசாட்சி இடம் கொடுக்கல. டார்ச் லைட்டு கூட ஃப்ரீயாக இருந்துச்சு, வந்து வாங்கிக்கங்க வாங்கிக்கங்கன்னு ஃப்ரீயாக கிடந்துச்சு. அதையும் நான் எடுத்துக்கல. ஏன்னா அந்த விளக்கு பிடிக்கிற வேலையெல்லாம் நமக்கு வேணாம் அப்படின்ட்டு ஒரு நல்ல சின்னம் கேட்டிருக்கேன். அது கொடுமையான ஒன்று தான். திருமா அவர்களோட சின்னம் முடக்கப்பட்டிருக்கு, பம்பரம் முடக்கப்பட்டிருக்கு.